பிரண்டை ஊறுகாய் செய்யலாமா? சூப்பராக இருக்கும். ஒரு மாதம் ஆனாலும் கெட்டு போகாது, அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ வாங்க பார்த்துடலாம். பிரண்டை வந்து ஒரு கட்டு எடுத்திருக்கேன். அதை வந்து நல்லா நாரெல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதே மாதிரி இலைகள் தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஊறுகாய்க்கு தேவையானது புளி, பூண்டு, வரமிளகாய், பிரண்டை, கொஞ்சமாக தேவையான அளவு உப்பு. இப்போ வாங்க பாத்திரலாம். ஒரு கடாயில் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிடுவோம். சேர்த்துட்டு பூண்டு சேர்த்து நல்லா கோல்டன் கலராக வரணும், பச்சை இல்லாமல் வறுத்துக்கிறலாம். இப்போ பாருங்கள், நல்லா கோல்டன் கலர் வறுத்தாச்சு. இந்த மாதிரி இருந்தால் போதும். இப்போ வந்து வரமிளகாயை சேர்த்துக்கிறோம். வரமிளகாயை சேர்த்துட்டு புளி ஒரு நெல்லிக்காய் சைஸ் சேர்த்துக்கலாம். புளியை வந்து நீங்கள் கரைச்சி சேர்த்தாலும் சேர்த்துக்கலாம். நான் வந்து எண்ணெயிலே கொஞ்சம் நல்லா வதக்கிட்டு சேர்த்துக்கிறேன். இதை இப்போ தனியாக எடுத்து வச்சுருவோம். எடுத்து வச்சுட்டு பிரண்டையை வதக்கிக்கிடுவோம். பிரண்டை வந்து நல்லா கோல்டன் கலர் வரணும். அதுலேயுமே நல்லா வதங்கிடணும். கலர் வந்து இப்போ க்ரீன் கலராக இருக்குது. வதக்க வதக்க வந்து நல்லா கலர் சேஞ்ச் ஆகுறது உங்களுக்கே தெரியும். இல்லைன்னா அதில் கொஞ்சம் அரிப்புத்தன்மை இருக்கும். நம்ம துவையலே பண்ணுறோம் அப்படின்னாலும் நல்லா பிரண்டையை வந்து நல்லெண்ணெய் ஊற்றி வதக்கிட்டு தான் நம்ம துவையலே பண்ணணும். இது வந்து ஊறுகாய், அதனால் நல்லா வதக்கிடுவோம். இப்போ பாருங்கள், ஓரளவு நல்லா மொறு மொறுன்னு வந்துருச்சு. இப்போ எல்லாத்தையுமே சேர்த்து மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து அம்மியில் கூட அரைச்சிக்கலாம், இன்னும் சூப்பராக இருக்கும். தேவையான அளவு உப்பு சேர்த்து அரைச்சி எடுத்துருங்க. தண்ணி கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க, கொஞ்சம் கொர கொரப்பாக சேர்த்து அரைங்க. உடம்புக்கு அவ்வளோ நல்லதுங்க பிரண்டை. துவையலாகவும் எடுத்துக்கலாம், ஊறுகாயாகவும் எடுத்துக்கலாம், பிரண்டை பொடியாகவும் எடுத்துக்கலாம். இன்னும் சூப்பராக இருக்கும். மூட்டு வலிக்கெல்லாம் ரொம்ப நல்லது. இப்போ தாளிப்பு போட்டுடலாம். நல்லெண்ணெய், கடுகு, கருவேப்பிலை, பெருங்காயம், அரைச்சி வச்சுருக்க விழுதையும் சேர்த்துக்கிடுவோம். எனக்கு கொஞ்சம் வலுவலுன்னு ஓடிருச்சு. கொஞ்சம் திப்பி திப்பியாக இருந்தால் இன்னும் சூப்பராக இருக்கும். எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துடணும். அதுவும் தொட்டிக்கும் வதக்கிக்கிட்டே இருக்கணும். இப்போ வந்து வெந்தயமும் கடுகும் வறுத்து அரைச்சி ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இன்னமும் சூப்பராக இருக்கும். பாருங்கள், எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. அவ்வளோதாங்க, நம்ம பிரண்டை ஊறுகாய் ரெடி.